ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளிசாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. அதுக்கு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கப் பச்சை நிலக்கடலை சேர்த்திக்கலாங்க. இது நல்லா எண்ணெய் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுத்த பருப்பு, இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா காரத்துக்கு ஏற்ப, ஒரு கட்டை பூண்டு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆனதுமா சின்ன வெங்காயம் கூடுதலாகவே சேர்த்திக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்ததுமே ஒரு கப் அரிசிக்கு தேவையான அளவு புளி கரைசலை சேர்த்திக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. புளி நல்லா கொதிச்சு பேஸ்டாட்டம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா சாதத்தை சேர்த்திங்கன்னா சூப்பரான புளியோதரை ரெடி.